இந்த அரபாவுடைய நாளுடைய சிறப்புகளை பற்றி ஹதீசுகள் அதிகமாக வந்திருக்கிறது அதுல ஜாபிர் அல்லா சாரானவர்களை அறிவிக்கிறாங்க அப்போது ஐயா நாட்கள்ல மிகச்சிறந்தது நாள்கள் இருக்குது இல்லையா மிகச் மிகச்சிறந்த நாள் இருக்கமாக இருந்தா இதுபாவுடைய நாள் என்பதாக நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு யகுதி வந்து நபி சொல்லா அலிம் அந்த உமர் ரதி அல்லா சொலான் அவர்களிடத்துல வந்து சொன்னான் ஒரு குரானுடைய வசனம் ஒரு நாள் ஒன்று இருக்குது அந்த நாளை எங்களுக்கு அந்த நாள்ல அந்த ஆயத்தி இறங்கி இருந்தா நாங்க அதை பெருநாளாக எடுத்துருப்போம் என்பதாக அவர் சொன்ன நேரம் நபி சொல்லா அலி அந்த உமர் ரவி அல்லா சாலான் சொன்னாங்க அந்த அத்மல் சுலக்கும் தீனக்கும் அத்மல் து அழைக்கும் நியமதி வரோகை துலக்கும் உள் இஸ்லாம தீனா உங்களுக்கு நாங்க தீனை பூர்த்தி படுத்திட்டோம் உங்களுக்கு நாங்க தீனை பூர்த்தி படுத்திட்டோம் என்ற குரானுடைய வசனம் இறங்கி அதை வச்சு இந்த யகுதி பேசினார் அதற்கு உமரது எல்லா சாலான சொன்னாங்க இது இறங்கிய இடமும் எனக்கு தெரியும் இது எந்த நாள்ல இறங்குது என்றதும் எங்களுக்கு தெரியும் நாங்க அதை விடவும் பெரிய ஒரு கொண்டாட்டமாக அந்த நாளை நாங்கள் கொண்டாட்டுகின்றோம் அதுதான் இந்த யோமு அரபா அரபால நபி சொல்லா அலையம் அவர்கள் இருந்த நேரத்துல இந்த ஆயத்து இறங்கியது அது ஜும்ஆவுடைய நாளாகவும் இருந்தது அதனை நாங்கள் ஒரு பெருநாளுடைய நாளாகத்தான் எடுத்திருக்கிறோம் என்பதாக அந்த யகுதிக்கு சொல்லி அனுப்பினார்கள் எனவே எங்களுக்கு தீன் பரிபூர்ணப்படுத்தப்பட்ட ஒரு நாள் இருக்குமாக இருந்தா இது யோமு அரபா அரபாவுடைய நாள் தான்

ஹஜில் இல்லாமல் ஊர்வாசியாக இருக்கக்கூடியவங்க நாங்க நோன்பு பிடித்தால் என்ன நன்மை என்பதை நபி தவிந்தொல்லயசன் சொன்னார்கள் சியமுயோமு அரப்பா அரப்பாவுடைய நாளையில நோன்பு பிடிக்கிறது இருக்குதே அஷ்டசுபாலந்தான் ஐயுக பெர் அத்தன செல்மை ஆகும் யா அத்தனை செல்லத்திய கபில உத்தன செல்லத்திய பாஜா அவருக்கு ஒரு நாள் நோன்பு பிடிக்கிறதுனால முன்னால ஒரு வருடத்துடைய பாவம் பின்னால ஒரு வருடத்துடைய பாவம் மன்னிக்கப்படும் முன்னால் ஒரு வருடத்துடைய பாவம் பின்னால் ஒருவர்களுடைய பாவம் மன்னிக்கப்படும் ஒரு நாள் நோன்பே ஒரே ஒரு நாள் நோன்பே இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் புகாரிக்கு அடுத்த சஹியான கிரந்தம் என்றால் முஸ்லிம் அந்த முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் இரண்டு வருடத்துடைய பாவம் எங்களுக்கு மன்னிக்கப்படும் காரணம் ஒரு நாள் நோன்பு இன்ஷால்லா ஊரில் உள்ள அனைவரும் அன்றைய நாளையில நோக்க முடிச்சுக்கொள்ளும் அடுத்தது இந்த நாள் இருக்குது இல்லையா இந்த நாளை பத்தி நபி சொல்லா அலே சொல்ல மாதிரி அதிகத்துல சொன்னாங்க பாவம் மன்னிக்கப்படக்கூடிய நாள் பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நாள் நிரகத்தில் இருந்து சிலர்களை விடுவிக்கக்கூடிய நாள் இந்த யோம அரப்பா என்றாங்க யோம அரப்பா என்றாங்க அவ்வளவு ஒரு கண்ணியமான மகத்துவமான ஒரு நாள் தான் இந்த அரப்பாவுடைய தினமாக இருக்கிறார் எனவே கண்ணியமானவர்களே இந்த அரபாவுடைய தினத்தில ஊரில் இருக்கக்கூடிய அனைவரும் துவால புரானுடைய சிலாவத்துல சதகா தான தர்மம் கொடுக்கறதுல நோன்பு பிடிக்கிறதுல முக்கியமாக நோன்பு பிடிக்கிறதுல நாங்க ஈடுபட ஆரம்பிப்போம் ஆரம்பிக்கும்